அனைவருக்கும் வணக்கம். நம்ம ரெண்டாவது வண்டியில் வந்து பேட்டரி வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒயரிங் பிரச்சனை இருந்தப்போ அதை ரெடி பண்ணி மாட்டினதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் பிரச்சனை இல்லை. இந்த அமரான் பேட்டரி தான் ரிப்பேர் ஆனது. நம்ம இன்னொரு வண்டியில் எக்ஸிட் பேட்டரி இருந்தது, அதை கழட்டி மாட்டி செக் பண்ணி பார்த்தா வோல்டேஜ் வந்து பன்னெண்டு இருக்குது. அதுக்கப்புறம் வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கும்போது பதிமூணு புள்ளி அஞ்சு வோல்டேஜ் வந்து அவுட்புட் வருது. அப்போ வந்து சார்ஜிங் பிரச்சனை வந்து இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். வண்டி கூட வர பேட்ரி எல்லாமே பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் ஆறு மாதம் தான் வந்து வாரண்டி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பேட்ரி ரிப்பேர்னால் நம்ம வெளியே தான் புது பேட்ரி வாங்கி மாட்டிக்கணும். நம்ம அமரான் பேட்ரி வந்து நம்ம வீட்டில் சார்ஜ் போட்டு செக் பண்ணி பார்த்தா வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது பன்னெண்டு வோல்ட் இருக்கிற பேட்ரி வந்து மூணு வோல்ட்டுக்கு போயிடுது. அதனால் பேட்ரி மாற்றலான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். பேட்ரி ரெண்டாவது புது பேட்ரி எது போட்டோன்னு பார்த்தோன்னா எக்ஸிட் பேட்ரி தான் வாங்கிட்டு வந்தோம். விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எட்நூறுரூவா போட்டாங்க. எண்பது ஏஹெச் பேட்ரி. ஒவ்வொரு வண்டிக்கும் வந்து அந்த எண்பது ஏஹெச்சா இல்லை என்னங்கிறது மாடல் வந்து மாறுபடும். நம்ம வண்டிக்கு எண்பது ஏஹெச் பேட்ரி தான் வாங்கிட்டு வந்தோம். வாரண்டின்னு பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட்டு வாரண்டி, ரெண்டு வருஷம் வந்து ப்ரோ ரேட். நம்ம ரெகுலராக வாங்குகிற கடையில் வந்து பேட்ரி வாங்கிட்டு வந்தோம். வண்டியில் மாட்டி எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டா சார்ஜிங் பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வண்டி தெளிவாக தான் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ பண்ணு.
மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.